ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதை பார்த்தோம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மளுக்கு வந்து உரிமையா எல்லாரும் சொல்றாங்க, இலவசம் கூட சொல்ல உரிமைன்னு சொல்றாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம், அது வாங்குறோம். இதை வாங்குறதுனால ரெண்டு விஷயம். ஒண்ணு, நேருன்னு ஒரு அமைச்சர் அவங்க பையன் சொல்றாரு, ஒரு மீட்டிங்க்கு எல்லா மகளிரும் வந்திருக்காங்க. அந்த மகளிர்களை பார்த்து சொல்றாரு, என்னம்மா எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இது, ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களா, மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, பவுடர் அடிச்சுட்டு இருக்கீங்க, லிப்ஸ்டிக் வச்சுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எப்படி நம்ம ஐயா மு க ஸ்டாலின் வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அந்த உரிமை தொகை, அது வாங்குறதுனால தானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது எவ்வளவு நம்ம அதுக்கு முன்னாடி பவுடர் பூசலையா, பொட்டு வைக்கலையா, முகம் கழுவாத இருந்தோமா, நம்ம தகுதி என்ன தாழ்ந்து இருந்ததா, என்ன குறைவா இருந்தது, நமக்கு எல்லாமே இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய சுயமரியாதையை கேவலப்படுத்தக்கூடிய வகையில ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனால தான் நீ பவுடர் பூசுற, பொட்டு வைக்கிற, மஞ்சள் பூசுறன்னு சொன்னா அப்ப நம்மள எந்த அளவுக்கு இலக்காரமா நினைக்கிறது இந்த அரசு? இதுதான் அவங்களோட தேர்தல் வாக்குறுதியா இருக்குது. ஆனா பகுஜன் சமாஜ் கட்சியோட வாக்குறுதி என்னவா இருக்குமா? அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய என்ன இருக்கு, எல்லாருக்குமே மக்கள் தொகை அடிப்படையில எவ்வளவு மக்கள் வசிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மக்களுக்கு லேண்ட் கொடுக்கணும் இருக்கு.